ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் எல்லாத்துக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்துட்டு என்ன செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சாப்பாடு வடிச்சிருக்கோம். வடித்த சாப்பாடு பாருங்க எவ்வளோ பளபளன்ட்டு இருக்கு, சூடாக இருக்குது. அந்த வடித்த சாப்பாடுலேருந்து எடுத்த தண்ணி தான் இந்த கஞ்சி, வடுகஞ்சி. இதை வந்து வடிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த கஞ்சி வந்து யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். யார் யார் வந்து இது மாதிரி குடிப்பீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வடித்த கஞ்சியை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எல்லாருமே நாங்கள் குடிப்போம். வாரத்தில் ஒரு டைம் இது வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து வடித்து இது குடிப்போம். இந்த தண்ணியை நல்லா சூடாக குடிக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இதை குடித்து டேஸ்ட் பண்ணாதீங்க வந்து ஒரு டைம் இது மாதிரி சாப்பாடு வடித்து இந்த கஞ்சியை குடிச்சு பாருங்களேன். கொஞ்சம் உப்பு போட்டு குடிக்கணுங்க. லைட்டாக சாப்பாடு ஆட் பண்ணிக்கணும் பாருங்கள். தண்ணி மட்டுமே குடிக்கக்கூடாது, இதிலோட கொஞ்சோண்டு சாப்பாடை நம்ம வந்து இப்படி இருக்கிற மாதிரி நம்ம போட்டு குடித்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வந்து பார்த்திங்கன்னா மாங்காய், இப்போ மாங்காய் சீசன் வேறு ஆரம்பிச்சிருச்சுங்களா, அதனால் மாங்காவில் வந்து உப்புத்தூள் மிளகாத்தூள் போட்டு இதை அப்படியே தொட்டுக்கிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணுவீங்க, யார் யாரெல்லாம் இது மாதிரி சாப்பிடுவீங்கன்ட்டு சொல்லுங்கள். தெரியாதவங்கெல்லாம் இது மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வேறு இதை பார்க்க பார்க்க ரொம்ப சாப்பிட்ணும் போலே இருக்குது. நான் குடிக்க போகிறேன். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஓகே.